ஹாய் சில்ட்ரன், இன்னைக்கு நாம கற்றுக்கொள்ள போகிற பாடம் கனம் பண்ணுதல். பாடபாகம் எரேமியா 35ஆம் அதிகாரம் மற்றும் 2 ராஜாக்கள் 10ஆம் அதிகாரம் 15, 16ஆம் வசனங்கள். இன்றைக்கான மனன வசனம் நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. நம்ம பாடத்தின் நோக்கம் பிதாக்களின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். தகப்பனின் வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்ந்த ஒரு குடும்பத்தை பத்தி தான் நாம கற்றுக்கொள்ள போகிறோம். இவங்க யார்னா ரேகாபியர்கள் என்ற ஒரு குடும்பம். இவங்க மோசேயின் மாமாவாகிய எத்ரோவின் வம்சத்துல வந்தவங்க. ரேகாபின் தகப்பன் அம்மாத். இவங்க இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில நாடோடிகளா வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசியிடம் இந்த ரேகாபியரின் வீட்டுக்கு போய் அவர்களோடு பேசி அவர்களை கர்த்தருடைய ஆலயத்தின் அறைகள் ஒன்றுக்கு அழைத்து வரும்படியும் அவர்களுக்கு திராட்சரசம் குடிக்க கொடுக்கவும் சொன்னாங்க. உடனே எரேமியாவும் கர்த்தருடைய வார்த்தையின்படியே ரேகாபியர் அனைவரையும் கர்த்தருடைய ஆலயத்தின் அறைகளில் ஒன்றில் அழைத்து வந்து அவர்களுக்கு முன்பாக திராட்சரசம் நிரம்பிய குடங்களையும் கிண்ணங்களையும் வச்சாங்க. அவர்களிடம் திராட்சரசம் குடிக்கும்படி சொன்னாங்க. ஆனா அவங்க குடிக்கிறதில்லைன்னு சொல்லிட்டாங்க. ஏன் அவங்க திராட்சரசம் குடிக்கிறதில்லைன்னு காரணமும் சொன்னாங்க. ரேகாபின் குமாரனாகிய எங்களுடைய தகப்பன் யோனதாப் எங்களுக்கு கட்டளையிட்டது என்னன்னா, நீங்க பரதேசியா தங்குற இடத்துல நீடித்திருக்கும்படி நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் திராட்சரசம் குடிக்கக்கூடாது, வீடு கட்டக்கூடாது, திராட்சை தோட்டத்தை நாட்டவும் அதை பராமரிக்கவும் கூடாது, விதை விதைக்க கூடாது, நீங்க கூடாரம் கட்டி மட்டுமே வாழணும்னு கட்டளையிட்டு இருக்காங்க. அதனால நாங்க அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறோம். இதனால தான் எங்களுக்கு திராட்சை தோட்டமும் வயலும் விதைப்பாடும் இல்லைன்னு சொன்னாங்க. நேபுகாத்நேச்சார் இந்த தேசத்துல படையெடுத்து வந்தபோது அவருக்கு தப்பித்து கொள்ளும்படி எருசலேமில் வந்து தங்கி இருக்கிறோம்னு சொன்னாங்க. திரும்பவும் கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசியிடம் இந்த ரேகாபின் குடும்பம் தன் தகப்பனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்து வராங்க. ஆனா இஸ்ரவேல் ஜனங்களோ என் வார்த்தைக்கு கீழ்ப்படியவே இல்லை. ஏற்கனவே பல முறை தீர்க்கதரிசிகள் மூலமா நான் சொன்ன போதும் இவங்க கீழ்ப்படியல. அதனால எருசலேம் குடிகள் மேல தீங்க வர பண்ணுவேன்னு கர்த்தர் சொன்னாங்க. நாமும் பல நேரங்கள்ல கர்த்தருடைய சத்தத்துக்கு அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படியாம போகும்போதுதான் அநேக கஷ்டங்களும் நம் வாழ்க்கையில வர காரணமாகுது. ரேகாபியர்கள் தங்கள் தகப்பன் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து திராட்சரசம் குடிக்காம தங்களை பரிசுத்தமா காத்து கொண்டாங்க. அதனாலதான் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு சாட்சி கொடுத்தாங்க.
அது மட்டும் இல்ல, சகல நாட்களிலும் கர்த்தருக்கு முன்பாக நிற்கத்தக்க புருஷன் ரேகாபின் குமாரனாகிய யோனதாபுக்கு இல்லாமல் போவதில்லைன்னு கர்த்தர் வாக்கு கொடுத்தாங்க. யோனதாப் யெகூவோடு சேர்ந்து கர்த்தருக்காக வைராக்கியமா நின்றாங்க. ஆகாபும் யேசபேலும் சேர்ந்து இஸ்ரவேல்ல விக்கிரகங்களால நிறைச்ச வேளை கூட அவற்றை அழிப்பதற்கு ரேகாபின் குமாரர் யோனதாப் யெகூவோடு ரதத்துல ஏறி சென்று கர்த்தருக்கு பக்தி வைராக்கியம் பாராட்டினாங்க. இந்த ரேகாபியரின் கீழ்ப்படிதலை கர்த்தர் நம்மிடம் எதிர்பார்க்கிறாங்க. நாமும் ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவர் வசனத்துக்கு செவி சாய்க்கும் போது நாமும் அவருக்கு முன்பாக நிற்கிறவர்களா மாற முடியும். நாம் பெற்றோருக்கும் பெரியோருக்கும் கீழ்ப்படிந்து நடக்கிறதையும் தேவன் பார்க்கிறாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் இல்ல, வாழ்நாள் முழுவதும் கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி சாய்த்து அவருக்காக வைராக்கியமா வாழும்போது தேவன் உங்களையும் ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமேன்.